அனைவருக்கும் வணக்கம்ங்க. 23/7/2025 புதன்கிழமை அன்னைக்குங்க ஈரோடு மாவட்டத்தில் செயல்படுற பெருந்துறை வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் நடந்த கொப்பரை ஏலத்தின் விலை நிலவரம் மற்றும் வரத்து பற்றிய தகவல்களை இப்போ பார்க்கலாமுங்க. இன்றைக்கி மொத்த கொப்பரை வரத்து பார்த்தீங்கன்னா 5826 மூட்டைகள் இல்லைங்க. 2,77,000 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. மொத்தமாக 6,76,00,000 ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடந்திருக்குதுங்க. இதில் சல்ஃபர் போடாத அன்சல்ஃபர் கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 250 ரூபா 15 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 256 ரூபா 95 காசு வரைக்கும். முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 230 ரூபா 96 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 255 ரூபா 65 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 27 ரூபா 89 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 242 ரூபா 71 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் இன்னைக்கு யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க கொப்பரை வந்து பெருந்துறை கூட்டு சந்தை கொண்டு போனீங்களா, உங்கள் கொப்பரை என்ன விலைக்கு சேல்ஸ் ஆச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.